Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது ஷேர் மார்க்கெட் பற்றி பேச போகிறோம். ஷேர் மார்க்கெட்டை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னா நிறைய இருக்குது. நம்ம ஷேரில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஆனால் உடனடியாக கோடீஸ்வரன் ஆகணுன்ற மனப்பான்மையோடு பேசுகிறோம். ஆகலாமே. ஆனால் அதுக்கு முதல்ல ஷேர் மார்க்கெட்னா என்னன்னு முதல்ல ஒரு பேசிக் புரிதல் இருக்கணும். நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சிருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதோட மெக்கானிசம் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வாங்கலாம், எங்கே விற்கலாம், ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும், நீங்கள் ட்ரேடராக இருக்கணுமா இல்லையா, இல்லை இன்வெஸ்டராக இருக்கணுமா, இதெல்லாம் நீங்கள் முதல்ல உங்களை ஒரு வரையறைக்குள்ளே கொண்டு வந்துடலாம். அதனால் இப்போ இந்த ப்ரோக்ராம் பார்க்குறவங்க மார்க்கெட் பற்றி மார்க்கெட்டில் பல வருஷமாக இருக்கவங்களா இருப்பாங்க, இல்லை புதுசாக வர்றவங்களா இருக்கலாம். ரெண்டு பேரும் தவறாமல் பாருங்கள். காரணம் என்னென்னா, புதுசாக இருக்கவங்களுக்கு இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. மார்க்கெட் பற்றி நிறைய உங்களுக்கு புரிதலை உருவாக்கும். நீங்கள் உங்களோட ட்ரேடிங் வந்து ரொம்ப சக்ஸஸாக இருக்கிறதுக்கு பெரிய காரணமாக இருக்கும். ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்க ஏன் பார்க்கணுன்னா, நான் இன்னும் என்னென்னலாம் சொல்லலாம், இது சில விஷயங்களை விட்டுருக்கலாம், இல்லை சில விஷயங்களை ஒரு அன்னெசரியாக சொல்லியிருக்கலாம், இதை நீங்கள் எனக்கு கைட் பண்ணலாம் பார்த்துட்டு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க இது வந்து நம்மளோட வேலை, நம்மளோட கடமை. நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததி வந்து மார்க்கெட்டில் நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்கு நம்மளால் என்ன முடியுமோ அந்த எஜுகேஷன் வந்து இந்த சொசைட்டி கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த சீரீஸை வந்து ஒன்லி மார்க்கெட்டை பற்றியும் மார்க்கெட் ரிலேட்டடான விஷயங்களை பற்றியும் மட்டும்தான் இதில் பேசுகிறோம். இதில் வந்து மார்க்கெட்டில் டிப்ஸ் கொடுக்குறோம், இதை வாங்க அதை வாங்கலாம் எதுவும் பேச போகிறதில்ல. ஸோ முதல்ல மார்க்கெட்னா என்னன்றதை பார்த்துருவோம். மார்க்கெட்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க. நம்ம ஏதோ ஷேர் மார்க்கெட், லேப்டாப்பு, பெரிய எக்ஸ்சேஞ்சு அந்த மாதிரிலாம் எதுவும் யோசிக்காதீங்க. சிம்பிளாக ஒன்று வச்சுக்கிறோம். நம்ம தெருவில் ஒருத்தர் ஒரு மளிகை கடை வச்சுருக்காரு. சாதாரணமாக ஒரு மளிகை கடை வச்சுருக்காரு. அவர் ஒரு 20 வருஷமாக நீங்கள் பார்க்குறீங்க, நல்லா அவங்க அப்பா காலத்துலேருந்து அந்த பையன் வந்து ரொம்ப அந்த கடையை பார்த்துட்ருக்காரு. நல்ல பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஒரு பேச்சுக்கு சரவணான்னு வச்சுக்கிறோமே. சரவணன் வந்து அவங்க அப்பாவோட பிஸ்னஸை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணணும்னு நினைக்கிறாரு. அந்த ஏரியாவில் வந்து ரொம்ப நல்லா அந்த மளிகை கடை பெருசாக போயிட்டுருக்கு. ஸோ அவங்க அப்பாவுக்கு அடுத்தபடியாக சரவணன் என்ன நினைக்கிறாருன்னா, டிபார்ட்மெண்டல் ஸ்டோராக இல்லை ஒரு செயின் ஸ்டோர் மாதிரி வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அவருக்கு ஒரு இதெல்லாம் நம்பர்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக வச்சுக்கோங்க. அவருக்கு ஒரு 2 கோடி ரூபா தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணலாம்? அந்த ஏரியாவில் இருக்க எல்லாருக்கும் தெரியும் சரவணன் வந்து ஒரு நல்ல தொழிலாளி, நல்ல முதலாளி, நல்ல அவரோட தொழிலை பற்றியான ரொம்ப நல்ல நாலேஜ் உள்ளவர். அதனால் அவரை நம்பி தைரியமாக தொழில் பண்ணலான்னு அவருக்கு சுற்றி இருக்கவங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு 2 கோடி ரூபா தேவைப்படுது. இப்போ அவர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு 2 கோடி ரூபா வேணும்னா என்ன பண்ணுவார்?
சுற்றி இருக்கவங்ககிட்ட கேட்கலாம், பேங்க்கில் கேட்கலாம். மொதல் விஷயம் பேங்க்கில் போய் அவர் லோன் வாங்கலாம். அப்புறம் வேறு பார்ட்னர்ஸ் சேர்க்கலாம். பார்ட்னர்ஸ் சின்ன பார்ட்னர்ஸாக சேர்க்குறாரு, ஒரு 4 பேர் தான் சேர்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஆளுக்கு 50 லட்சம் போட்டு பண்ணுறாரு. இதில் என்ன நடக்கும்? தொழில் தெரிஞ்ச சரவணனை வந்து நாளைக்கு நல்ல பிஸ்னஸ் நல்லா போச்சுன்னா அவங்க மற்ற பார்ட்னர்ஸோட இடையூறு இருக்கும் இல்லையா, தலையீடு இருக்கும்ல. அதனால் என்ன ஆகும், அவங்க அந்த தொழிலை வந்து நடத்துறதுல வந்து சிரமம் இருக்கும். நான் சொல்கிற பையனை வேலைக்கு வச்சுக்கோங்க, நான் சொல்கிற இடத்துல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரியான வேறு வேறு மாதிரியான ப்ரெஷர் இருக்கலாம். அதனால் சரவணன் அவரோட தொழிலை முழுமையாக பார்க்க முடியாது. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா எக்ஸ்சேஞ்சில் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறாரு, அவருக்கு அப்ரூவல் கிடச்சிச்சு. அதை ஒரு பப்ளிக் நிறுவனமாக மாற்றுறாரு, பொதுத்துறையாக மாற்றுறாரு. இது எப்படின்னா 2 கோடி ரூபாய்க்கு செபியில் போய் நம்ம சொல்கிறோம், எக்ஸ்சேஞ்சில் சொல்கிறோம் அப்படின்னா 2 கோடி ரூபாய்க்கு அவங்க ஒரு ஷேரை 10 ரூபான்னு பிரித்து கொடுத்துருவாங்க. எவ்வளவு? 20 லட்சம் ஷேரை கொடுத்துருவாங்க. இந்த 20 லட்சம் ஷேரை இவர் பொதுமக்களுக்கு விற்கலாம். அப்போ பொதுமக்களுக்கு மொத்தமாக விற்க முடியாது. ஒரு ஆள் அதிகபட்சமாக 100 ஷேர் தான் வாங்கலாம். அந்த மாதிரி ஒரு கணக்கில் கொடுத்துருவாங்க. இப்போ எல்லோரும் சேர்ந்து வாங்கிட்டாங்க. அப்போ எவ்வளோ வரும்? அவருக்கு தேவையான 2 கோடி ரூபா கிடைச்சிருது. இப்போ இந்த 2 கோடி ரூபாயை வச்சுட்டு அவர் ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஆரம்பிக்கிறாரு. இவ்வளோதாங்க. நீங்கள் அவரோட பார்ட்னர் ஆகிறீங்க. இதை ஒரு எக்ஸ்சேஞ்ச் மூலமாக அதை செய்கிறப்போ அதுக்கு பேர் share market. ஒரு பொதுவான ஒரு நடுவரோட மத்தியை வச்சுக்கிட்டு நீங்கள் இவரோட பார்ட்னர் ஆகிறீங்க. தனிப்பட்ட முறையில் ஆனீங்கன்னா உங்கள் 2 பேருக்குமான நேரடியான தொடர்பு இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்குவீங்க. இல்லை சில சமயம் கூட குறைய பேசிட்டு அந்த உறவு முறிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே அப்படி இல்லை. சரவணன் என்ன பண்ணுறாரு? அவர் அவரோட திறமையை காமிச்சு அந்த தொழிலை வளர்க்க போகிறாரு. இந்த பணம் போடுறவங்களுக்கு யார் பொறுப்பாக இருக்க போகிறா, யார் பாதுகாப்பாக இருக்க போகிறா அப்படின்னா செபி இருக்க போகுது. அப்போ அதில் லாஸ் ஆயிடுச்சுன்னா செபி பணம் கொடுத்துருமா அப்படின்னா அப்படி இல்லை. அதை முறைப்படுத்துகிற வேலையில் அவங்க இருக்கிறாங்க. லாபம் வந்தால் நம்ம என்ன செபிக்கா கொடுக்க போகிறோம்? இல்லை இல்லையா? லாபமோ நஷ்டமோ அது முதலீட்டாளருக்கு, ஷேர் ஹோல்டரை பொறுத்து இருக்குது. சரவணன் வந்து அவரோட நிர்வாகத்தை சரியாக பார்த்துட்ருக்காரு. இப்போது இந்த 10 ரூபா ப்ரைஸ் எப்படி மேலே ஏறுது இறங்குது? மார்க்கெட்னாலே ஷேரோட ப்ரைஸு ஏறுது இறங்குது. இது என்னென்னா, ஒரு பேச்சுக்கு ஒரு 100 பேர் இந்த ஏரியாவில் வாங்கியிருக்காங்க. சிலருக்கு கிடைக்காம போயிருக்கும், இன்னொரு 100 பேர் கிடைக்காம போயிருக்கும். இந்த கிடைக்காம போனவங்களாம் என்ன நினச்சிட்டு இருப்பாங்கன்னா, இந்த ஷேரை எப்போயாவது வாங்கணும், நாமளும் வாங்கிடணும், நாமளும் வாங்கிடணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதில் இன்னொரு குரூப் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, இல்லை இவ்வளோ ஒர்த்து இல்லை, கொஞ்சம் விலை குறைஞ்சிச்சுன்னா வாங்கலாம் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு கோஷ்டி வாங்காமல் இருக்குது, ஒரு கோஷ்டி வாங்கியிருக்காங்க, இவ்வளோதான். இந்த நேரத்தில் சரவணன் வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஆரம்பிக்குன்னு சொன்ன இடத்துல லோக்கல் கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா ஒரு சேட்டலைட் சிட்டி உருவாக்க போகிறதா சொல்கிறாங்க. இல்லை அந்த இடத்துல ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பகுதியில் வந்து மக்கள் தொகை கூடும், அப்போ வாங்குறது ஜாஸ்தியாகும், அப்போ இவரோட பிஸ்னஸ் கூட வரப்போகுது. அப்போ சுற்றி இருக்க வாங்கினவன் என்ன நினைப்பான், ஆஹா இனிமேல் சரவணா ஸ்டோர் வந்து நல்லா மேலே போக போகுது, அதனால் இன்னும் லாபம் வரும், அதனால் வித்துற வேண்டாம் அப்படின்னு வச்சுருப்பான். இது வரைக்கும் வாங்காமல் இருந்தாங்களே அவன் என்ன நினைப்பான், ஐயோ வாங்காம மட்டுமே, இப்போ வந்து 10 ரூபா பொருள் வந்து இப்போ 50 ரூபாய்க்கு போயிடுச்சு, நம்ம இன்னும் ஒரு 2 ரூபா சேர்த்து போட்டு கூட வாங்கிடுவோம், 5 ரூபா சேர்த்து போட்டு வாங்கிடுவோம் அப்படின்னு இவர் அவரை விரட்டிட்டு இருப்பார். இப்போது அவர் வாங்கினவர் வாங்காதவர் வாங்கின என்கிட்ட வந்து கேட்பார், சார் 50 ரூபாய்க்கு நீங்கள் கொடுக்குறீங்களான்னு. நான் என்ன சொல்லுவேன், போய் அது 100 ரூபாய்க்கு போவோம் கொஞ்ச நாள் கழிச்சு. அவன் அந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா போகுது, 100 ரூபாய்க்கு போக வேண்டிய பிஸ்னஸை நான் வச்சுருக்கேன், நான் இப்போ கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. அவர் என்ன பண்ணுறாரு, என்னை விட்டுட்டு இன்னொருத்தர்கிட்ட போய் நான் 55 ரூபா தரேன் சார் அப்படின்னு கேட்குறாரு. இன்னொருத்தர்கிட்ட போய் 60 ரூபா தரேன் சார்னு கேட்குறாரு. இப்போது என்ன மாதிரி இல்லை 100 ரூபா போகிறப்ப விற்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறவங்கள விட்டுட்டு ஒருத்தர் 30 ரூபாய்க்கு வாங்கியிருப்பார், 60 ரூபாய்க்கு கிடைக்கிது. அவரோட மனநிலை எப்படி இருக்கும்னா, 3 மாதம் 6 மாதம் தான் ஆகுது, 60 ரூபாய்க்கு போகுது, டபுள் ஆயிடுச்சு, பரவாயில்ல கொடுத்துட்றேன் அப்படின்னா அவர் கொடுத்துட்றாரு. இப்போது இவர் 60 ரூபாய்க்கு விற்றுட்டார், இவர் 60 ரூபாய்க்கு வாங்கி வச்சிருந்தவர் 60 ரூபாய்க்கு விற்றுட்டார், புதுசாக 60 ரூபாய்க்கு விற்றுட்டார். இப்போது இதில் யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம்? யாருக்கு வாங்கி விற்றவருக்கு லாபம், புதுசாக வாங்கினவருக்கு இன்னும் நஷ்டம் இல்லை, லாபமும் இல்லை. அகைன் இப்போது சரவணா ஸ்டோர் இன்னும் நல்லா வளர்ந்துருக்கு, அவர் இன்னொரு பிரான்ச் போட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இன்னும் டிமாண்ட் போடுமா? அப்போ இந்த 60 ரூபாய்க்கு வாங்கினவர் ஆஹா இப்போ விற்றுடக்கூடாது, 100 ரூபாய்க்கு விற்போம் அப்படின்னு அவர் வெயிட் பண்ணிட்டு இருப்பார். இன்னொருத்தர் ஓடி வந்து சார் நான் 65 ரூபாய்க்கு தரேன், 70 ரூபாய்க்கு தரேன், 80 ரூபாய்க்கு தரேன், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விலையை கூட வச்சு கேட்டுகிட்டே போவாங்க. இப்போ 60 ரூபாய்க்கு வாங்கினவர் அவர் 90 ரூபாய்க்கு போய் விற்கிறார் வச்சுக்கோங்க. இப்போ லாபம் தானே? இப்போ இதில் என்னால் யாருக்கா நஷ்டம் இருக்கா? இல்லை. சரி, அப்போ 90 ரூபாய்க்கு வாங்கினவருக்கு நஷ்டம் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் 90 ரூபாய்க்கு வாங்கினவர் எதை வாங்கியிருக்காருன்னு பாருங்கள். ஏற்கனவே அந்த இது 10 ரூபாய்க்கு ஆரம்பிக்கப்பட்ட பிஸ்னஸ்ஸு ஒரு சின்ன கடையாக இருந்தது, பொருள் பெருகிட்டே இருக்குது, அதோட நெட்ஒர்த்து, அதோட மொத்த ஒர்த்து வந்து இப்போ 90 ரூபாயாக இருக்குது. அதனால் அந்த பொருளுக்கு ஏற்ற விலையை கொடுத்து 90 ரூபாய்க்கு அவர் வாங்கிட்டார். இப்போ யாருக்கும் நஷ்டம் இல்லையே.
இவர் வாங்கின பொருளோட விலை ஏறிடுச்சு, அதனால் கொடுக்குறாரு. அவர் வாங்கின பொருளை வாங்கி வச்சுருக்காரு, அவர் பின்னாடி விற்பார். இதில் யாரோட பணமும் யாருக்கும் லாஸ் ஆகலை, அவ்வளோதானே. ஒரு ஒரு அந்த அந்த நிறுவனத்தோட மதிப்பு கூட கூட அந்த பங்கோட விலை கூடிக்கிட்டே போகுது. ஸோ என்ன விலைக்கு வாங்கினாலும் அந்த நிறுவனம் அதையும் தாண்டி மேலே மேலே வளரும் அப்படின்னா தாராளமாக இப்போ வாங்கலாமே. 10 ரூபாய்க்கு தான் வாங்கி 10 ரூபாய்க்கு வாங்கினா தான் அது லாபம்னு இல்லை. 90 ரூபாய்க்கு வாங்கினா கூட அது 200 ரூபாய்க்கு போக போகுது, 300 ரூபாய்க்கு போக போகுது. நம்ம இதை வழக்கமாக பார்த்துருக்கோமே. எல்என்டியோட ரேட் எங்கே இருந்தது, இப்போ எங்கே இருக்குது? ஸ்டேட் பேங்கோட விலை எங்கே இருந்தது, இப்போ எங்கே இருந்தது? அதனால் இதுதான் ஷேர் மார்க்கெட். நாம் வந்து என்ன உள்ள என்ன நடந்துகிட்ருக்கு, ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கப்படுது. அந்த நிறுவனத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு பெரிய பெரிய ஆளாக இல்லாமல் நம்மளை மாதிரி சின்ன சின்ன ஆளெல்லாம் சேர்ந்து அந்த நிறுவனத்துக்கு மேலே முதலீடு போடுறோம். ஸோ இவ்வளோ தான் ஷேர் மார்க்கெட். ஸோ விலை ஏற, ஒரு பொருளோட விலை, ஒரு நிறுவனம் வளர வளர அதோட விலை ஏறிட்டுருக்கு. சரி, மார்க்கெட்டில் திடீர்னு பணம் இறங்கிருதே சார், ஏறிக்கிட்டே போனால் பரவாயில்ல, நான் வாங்கிட்டு மேலே வச்சு விற்றுட்டு போகிறேன். ஆனால் திடீர்னு இந்த மாதம் மேலே போகுது, அடுத்த மாதம் கீழே வருது, நான் எங்கே வாங்கணும் எங்கே விற்கணும்னு ஒன்றுமே தெரியல, ஏன் கீழே வருது? ஒரு நிறுவனம் நல்லபடியாக மேலே போகுதுன்றப்ப ஏன் விலை கீழே வருது? அதுக்கு இதே இந்த சரவணன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரை வச்சு நம்ம சொல்லலாம். அப்படின்னா இப்போ அவர் ஒரு 2 பிரான்ச்சை ஓப்பன் பண்ணிட்டாரு, நல்லபடியாக போயிட்டுருக்கு. இந்த நேரம் பார்த்து கவர்மெண்ட் வந்து ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் போட்டுட்டு அந்த கடையை கிராஸ் பண்ணுற மாதிரி ஒரு நேஷ்னல் ஹைவேயோ சம்திங் ஏதோ கவர்மெண்ட் அதை ஆக்குபை பண்ணுற மாதிரி போயிடுச்சு. இந்த நியூஸ் வெளியே வருது, இந்த இடத்துல வந்து கவர்மெண்ட்டு ரோடு போட போகுதான், அதனால் இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை எடுக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது. ஷேர் ஹோல்டர் என்ன நினைப்பான், எப்படி இந்த நிறுவனம் வந்து இன்னொரு இடத்துக்கு மாறி அங்கேயும் இந்த பிஸ்னஸ் போக போகுது, ஆனால் இடையில நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு டைம் எடுக்கணும்ல. அதனால் நாம் இப்பொழுதைக்கு விற்றுருவோம், இப்போ 90 ரூபாவில் இருக்குது, 100 ரூபாவில் இருக்குன்னு நான் விற்றுருவோம், திருப்பி அது விலை இறங்குறப்போ 80 ரூபாயோ 70 ரூபா வரப்போ திருப்பி வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு விற்கிறாங்க. இதே நேரத்தில் ஒரு நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம், ஒரு சேட்டலைட் சிட்டி ப்ராஜெக்ட் ஒன்று வருது, அதனால் இதுக்கு பிஸ்னஸ் கூடுன்னு நினச்சிட்டு விலை ஏறி இருக்கும். ஆனால் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்குன்னா, அந்த ப்ராஜெக்டை நாங்கள் கை விட்டுட்டோம்னு சொல்லிட்டா அந்த நல்ல நியூஸ் போயிடுச்சுன்னா சரி அதை நினச்சி வாங்கியிருந்தோம், அதை நினச்சி ஹோல்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு கொடுத்துப்பாங்க. அப்போ இதுதான் செல்லிங் ஆகிறதுக்கு மாறி மாறி நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன்னு முன்னாடி வந்து கொடுக்குறதுனால வருது. இவ்வளோ தான் ஷேர் மார்க்கெட் வந்து மேலே ஏறுறதுக்கும் இறங்குறதுக்குமான விஷயம். இது சம்மந்தமாக எதாவது வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க. இதை தவிர இப்படியான ஷேர் மார்க்கெட்டில் நான் ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும்? அது பாட்டு எல்லாம் பண்ணுறாங்க, எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறப்போ நான் ஏன் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணணுன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்பொழுதைக்கு இந்த வீடியோவை நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.